வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போதே நமக்கு அற்புதமான மருத்துவ நன்மைகள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உண்மைதான் மக்களே. ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய, அதிக அளவு கிடைக்கக்கூடிய பழம். அதே போல் உயர்ந்த ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார்சத்து, விட்டமின் ஏ, இரும்புச்சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி திறன் எல்லாமே நமக்கு வந்து கொடுத்து நம்மளுடைய உடல் எடையெல்லாம் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கு, ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். முதல்ல ரத்த அழுத்தம்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய நரம்புகள் வந்து இறுக்கங்களாக தென்படும் பொழுது அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் வந்து உடல் உறுப்புகளுக்கு செல்லாது. அப்போது இதயத்திற்கு கூட போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் செல்லாதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நிறைய பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படலாம். ஸோ அந்த நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதற்கு தான் பொட்டாசியம் சத்துக்கள் நமக்கு வேணும். அப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய இந்த உடல் நரம்புகளை தூண்டும், மூளை மற்றும் நரம்புகளை வெகுவாக தூண்டும், மூளை செல்களை புதுப்பிக்க வைக்கும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி ரத்த ஓட்டத்தை உடலுக்கு பாய்ச்சி நம்மளை எப்போதுமே சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். அதனால தான் நம்ம தினமும் ஒரே ஒரு டம்ளர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பிழிஞ்சு அதை நீங்கள் ஜூஸாக ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பிபி பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட்டு சுறுசுறுப்பாக உங்களுடைய வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த பிபி ப்ராப்ளம், அதனால் ஏற்படக்கூடிய மயக்கம், அது மாதிரிலாம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தினமும் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் கரைந்து உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி எப்படியெல்லாம் நம்ம வெயிட்டை லாஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காலையில் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமாக நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அது இல்லாமல் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய நீர் சத்து, நார் சத்து எல்லாமே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். அதாவது கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸோட நீங்கள் மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில மாதங்கள்லேயே அல்லது ஒரு சில வாரங்களில் உங்களுடைய வெயிட் வந்து லாஸ் ஆகிக்கிட்டே வரதை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க.
தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக எலுமிச்சை நீரில் வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ தொண்டை வலி ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நுண்ணுயிர் கிருமி தொற்றுகள், அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நமக்கு அங்கே இருக்குன்றது அர்த்தம். அதனால தான் தொண்டை புண் இருக்கும், தொண்டை வலி இருக்கும், நிறைய தொண்டை கோளாறுகள்லாம் இருக்கும். உயர்தர கிருமி நாசினியை அங்கே செலுத்தும் போது அங்கே அந்த கிருமிகள் மீது அந்த உயர்தர கிருமி நாசினி பட்டுச்சுன்னா இந்த கிருமிகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக போயிடும். ஸோ இப்போ நம்ம எலுமிச்சை ஜூஸில் வாய் கொப்பளிக்கிறோம்னா தொண்டையில் அந்த ஆன்டிபயோட்டிக் வந்து பட ஆரம்பிக்கும் போது அந்த கிருமி தொற்று வந்து நமக்கு நீங்கும். தொண்டை சார்ந்த எந்த கோளாறுகளாக இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம். எலுமிச்சை ஜூஸ் நீங்கள் குடிக்கும் பொழுதும் தொண்டையில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து அழிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்டை வலி வந்து உங்களுக்கு சரியாயிடும். ஸோ தொண்டை கோளாறுகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து விலகி போயிடும். ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் எதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நம்மளுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மற்றும் நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு நமக்கு ஓய்வளிக்கும், மீண்டும் நம்மளை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். எலுமிச்சை ஜூஸ் வந்து இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு சிறப்பாக செயல்படும். முன்னாடியே பார்த்த மாதிரி நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய அந்த பிபி ப்ராப்ளத்தை லெமன் ஜூஸ் கண்ட்ரோல் பண்ணுதுங்க இல்லையா? ஸோ அப்போ நம்மளோட நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த டிப்ரெஷன், படபடக்கூடிய தன்மை இதெல்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. நமக்கு அந்த ரத்த கொதிப்பும் இருக்காது. அப்போ நம்ம சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்க, உடனே உங்களுக்கு வந்து எனர்ஜி வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட தயங்காமல் ஒரே எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வந்து பிழிஞ்சு ஒரு ஜூஸாக நீங்கள் குடிச்சிருங்க. சுறுசுறுப்பாக நீங்கள் மீண்டும் வந்து செயல்படலாம். உங்களுடைய வேலைகளை தொடக்கத்திலிருந்தே முழுவதுமாக செய்து முடிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கும்போது மட்டுமே அந்த ஓய்வு உங்களுக்கு தேவைப்படும். மற்ற நாட்களில் மற்ற நேரங்களில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். செரிமான பிரச்சனையை சரியாகுவதற்கெல்லாம் லெமன் ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லைன்னு வச்சிங்களேன், பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது நமக்கே தெரியும். அப்போ நம்ம தொடர்ந்து ஒரே ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாலே அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே கொண்டு வந்துட்டு செரிமான பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் கூட சரியாயிடும். ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் தீவிரமாக அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். நீங்கள் லெமன் ஜூஸ் எல்லாம் ஒரு டைம் உங்களுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறீங்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலுமே அது உங்களுடைய குடல்களில் அந்த மலக்குடல்களில் மலம் இறுகி போவதை வந்து தடுத்துட்டு நீர் சத்து போதுமான அளவுக்கு வந்து கொடுத்து கழிவுகளை குடல்கள்லேருந்து வெளியேற்றிடும். அப்போ நீங்கள் உணவுகள் சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு செரிமானம் மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கிறதால ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். மூட்டு வலியை குணப்படுத்திட்டு உடலை வந்து வலிமையாக வைப்பதற்கு எலும்பு நரம்பு தசைகளை வலிமையாக வைக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்கள் தினமும் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக குடிச்சிங்கன்னு வச்சிங்களா, தொடர்ந்து அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மூட்டுகளில் யூரிக் அமிலம் படிவு தடுக்கப்பட்டு மூட்டு வலி ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடலாம். மூட்டு வலி இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, எலும்பு புரை, எலும்பு மஜ்ஜைகளில் வந்து பிரச்சனை ஏற்படுவது, ஸோ இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வலிமையான உடல் அமைப்பை உங்களால் பெற முடியும். அதுக்கு தான் நீங்கள் லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பிஹெச் அளவுகள் உங்களுக்கு ஆரோக்கியமான லெவலில் இருக்கிறதுக்கு, அது சம்மந்தமாக எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்முடைய உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது நமக்கு அது உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும். லெமன் ஜூஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவு வந்து உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பிஹெச்சில் எந்த ப்ராப்ளமே உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய கொழுப்புகளை வந்து இந்த நல்ல கொழுப்புகளை வந்து கல்லீரல் தான் சரி நமக்கு வந்து கொடுக்கும். ஆனால் அந்த கல்லீரலில் வந்து நச்சுக்கிருமிகள் வந்து தேங்க ஆரம்பிக்கும். எப்போ நச்சுக்கிருமிகள் தேங்க ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாவுச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய இந்த நான்வெஜ் ஃபுட்ஸ், அசைவ உணவுகள்லாம் தொடர்ந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் கழிவுகள் கொழுப்புகள் வந்து அங்கே தேங்க ஆரம்பிக்கும். தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகள் கழிவுகள்லாம் வரும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மது அருந்தக்கூடிய பழக்கம் உங்களுக்கு தீவிரமாக இருக்குது அப்படின்னா அப்பயுமே கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வந்து கல்லீரல் அழற்சி நோய் எல்லாம் ஏற்படும். அப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை அழித்துக் கொள்ளலாம். கல்லீரல் வந்து சுத்தம் அடைவது மட்டும் இல்லாமல் கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விரைவில் நீங்கள் வந்து தீர்வு காண இயலும். அதுக்காக நம்ம நான்வெஜ் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கோம், மது அருந்தக்கூடிய பழக்கத்தில் இருந்துகிட்டே இருக்கோம், அப்பயும் லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டே இருக்கோம்னா அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நாம வந்து அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதை கண்ட்ரோல் பண்ணிட்டு நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும், ஆரோக்கியமான ஃபுட்ஸ் எடுத்துக்கணும், மது அருந்தக்கூடிய பழக்கத்தை எல்லாம் விட்டு விடுவது நல்லது. அப்புறமா நீங்கள் வந்து இந்த எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கல்லீரல் இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த அலர்ச்சி நோய்கள் வந்து பாதுகாத்து மீண்டும் கல்லீரலை வந்து ஒரு புத்தம் புதிய உறுப்பாக உங்களுக்கு வந்து செயல்பட வைக்கும். உடல் நலத்துக்கு மட்டும்தான் லெமன் ஜூஸ் வந்து ஆரோக்கியம் தருமா? அப்போ வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து பாதுகாப்பாக பராமரிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சருமத்தையும் நமக்கு லெமன் ஜூஸ் வந்து பராமரிக்கும் மக்களே. இப்போ உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகள் சுருக்கங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் குறைத்துக் கொள்வதற்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே வெளியேற்றிட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், அதாவது அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, பிளாக் பிம்பிள்ஸான இந்த கரும்புள்ளிகள், சுருக்கங்கள், வயதான தோல் அமைப்பு இதெல்லாம் நமக்கு வந்து வராமல் தடுக்கும். அப்போ நம்ம அந்த மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு, சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை பெறுவதற்கெல்லாம் லெமன் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கொண்டு அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.